அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Mafaz Mehndi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோலாம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட இருக்கிற வெரைட்டி வெரைட்டியான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பூ செடிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பூ இந்த செடியெல்லாம் நம்ம நம்ம வீட்லேயே இருக்குன்னு அதிசயம்தான். நம்ம இதெல்லாம் எங்கே பார்க்கலான்னா கண்டிப்பாக ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி டூரிஸ்ட் ஏரியாவில் தான் நம்ம இந்த பூவெல்லாம் பார்க்க முடியும். நம்ம வீட்டு மாடியிலேயும் இந்த மாதிரி அழகுபடுத்தக்கூடிய செடிகள்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணால் ஸ்க்ரீனில் நான் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஷால்லா நான் அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரி செடிகளை நம்ம வீட்லேயும் வச்சு நம்மளுடைய மாடியிலையும் வச்சு நம்மளுடைய வீட்டையே அழகுபடுத்தலாம். அந்த அளவுக்கு ஒவ்வொரு பூவும் டிஃப்ரெண்ட்டான கலர்லேயும் டிஃப்ரெண்ட்டான லுக்கும் கொடுக்குது. எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நம்மளுடைய வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் உடனே உடனே வரும். நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க, இதெல்லாம் எப்படிடா நம்ம ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறது, செடி வீணாக போயிடாதா, செடி உடஞ்சிராதா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அந்த பயம்லாம் வேணாம். கண்டிப்பாக அந்த செடிங்களுக்கு எதுவுமே வராது. க அந்த மாதிரி பேக் பண்ணி நாங்கள் உங்களுக்கு கொரியர் போடுவோம். இந்த வீடியோலேயே நான் எந்த அளவுக்கு நாங்கள் பேக் பண்ணி கொரியர் போடுறோம் அப்படிங்கிற இமேஜையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்ஷால்லா அதையும் பாருங்கள். நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் ஃபுல்லாக பார்த்தா தான் நான் என்னென்ன சொல்கிறேன் என்னென்ன போடுறேன் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து போயிடும். அதனால் உங்களுக்கு தெரியாமல் தெரியாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. அதனால் நம்மளுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, மாடி தோட்டத்தில் இருக்கக்கூடிய பூச்செடிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எந்த அளவுக்கு பூ அழகாக பூத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள்.
இந்த மாதிரி அழகாக பூ பூக்கணுன்னா நம்ம செடி வளர்க்குறது மட்டும் இல்லை, அதுக்கு உண்டான உரத்தையும் நம்ம கரெக்டாக நம்ம போடணும். என்னென்ன உரம் எப்படி போடணும் அப்படிங்கிறத வீடியோவை இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் நான் என்னென்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பூ செடிகள்லாம் வள வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்தடுத்து நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் உங்களிடம் விடைபெறுவது Mafaz Mehndi. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.